இந்த வீடியோவில் எலன் மஸ்க் தன்னோட எக்ஸ் தளத்தை வந்து விற்பனை பண்ணியிருக்காரு. யாருக்கு விற்பனை பண்ணியிருக்காங்கிறத இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டரும், அது எதற்காக விற்பனை பண்ணினார், இதனால் அவர் என்ன மாதிரி முடிவுகள் எடுத்திருக்கிறாரு, அதில் என்ன பெனிஃபிட் அடைய போகிறாரு அப்படிங்கிறதுல தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். பொதுவாக ஒரு பிஸ்னஸ் நம்ம சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா நம்மளோட பிஸ்னஸை தாண்டி வேர்ல்டு வைடு என்ன நடக்குது, அப்டேஷன் என்ன ஆகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கான பிஸ்னஸ் நியூஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணி தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ எலன் மஸ்க்கு தன்னுடைய எக்ஸ் தளத்தை, அதாவது ட்விட்டர் தளத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல ட்விட்டரை எலன் மஸ்க் நாற்பத்தி நாலு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு பர்ச்சேஸ் வாங்கினார். ஸோ அதே தளத்தை இன்னைக்கு முப்பத்தி மூணு பில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்பனை பண்ணியிருக்கிறாரு. யாருக்கு பண்ணியிருக்கிறாருன்னா தன்னுடைய மற்றும் ஒரு நிறுவனமான எக்ஸ் ஏஐ நிறுவனத்துக்கு விற்பனை பண்ணியிருக்கிறாரு. அதாவது விற்றவரும் அவரே தான், வாங்கினவரும் இவரே தான். இதுல என்ன ஒரு சுவாரஸ்யம் அப்படின்னா, அவர் தன்னுடைய பங்குகள் மூலியமா மட்டும்தான் இந்த பரிவர்த்தனையை பண்ணியிருக்கிறாரு. கேஷா எந்த ஒரு பணத்தையும் கொடுத்தும் இந்த டாக்குமெண்ட்டை சைன் பண்ணல. ஸோ ஏன் தன்னுடைய நிறுவனத்தை இன்னொரு தன்னுடைய நிறுவனத்துக்கு விற்றாரு, அதை வாங்கினாரு அப்படிங்கிறது தான் நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். இதுல தான் எலன் மஸ்க்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் கிரியேட் பண்றாரு, இது நமக்கு எந்த வகையில உதவி செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் அணுக வேண்டியிருக்கு. ஸோ எலன் மஸ்க் தன்னுடைய நிறுவனம், அதாவது ட்விட்டர் வாங்கினதுக்கு அப்புறம் நிறைய ட்விட்டர்ல வந்து ஐ மீன் எக்ஸ் தளத்தை பேர் மாற்றினாரு. பெயர் மாற்றினதுக்கு அப்புறமா அதனுடைய பயனர்கள் பெரிய அளவுல ரொம்ப இதானாங்க. ஏன்னா அவரு ஒவ்வொரு ஐடிக்குமே வந்து பேமெண்ட் கட்டணும், ப்ரீமியம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய புது புது இது கொண்டு வந்தாரு. இது நிறைய தலைவர்கள் மத்தியில ஒரு சர்ச்சையாவே இருந்தது. பல பேரும் எனக்கு இனிமேல் இந்த தளத்துல வே நான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த தளத்தை விட்டு வெளியேறின சம்பவங்களும் தொடர்ந்து ட்விட்டரோட, அதாவது எக்ஸ் தளத்தோட ஷேர்ஸும் குறையக்குண்டான வேலைகளும் நடந்துகிட்டே தான் இருந்தது. ஸோ நஷ்டத்தை சந்திச்சு கொண்டு இருந்த ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்துல இன்னைக்கு விற்பனை பண்ணியிருக்கிறார் அப்படின்னா முக்கியமான காரணம் என்னன்னா, ரெண்டு நிறுவனங்களுமே, அதாவது எக்ஸும் எக்ஸ் ஏஐயும் தன்னுடைய பங்குகளை இன்னும் வந்து அதிக கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஏஐ அப்டேட் பண்றதுனால தங்களுடைய பங்குகளோட அமௌண்ட் வந்து இன்னும் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதுல ஒரு முடிவு எடுத்திருக்கணும். ஏன்னா மெட்டா போன்ற ஃபேஸ்புக்கின் மெட்டா போன்ற நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் ஏஐ காம்பினேஷனில் கா ஒரு முன்னணியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா சாட் ஜிடிபிக்கு அப்புறம் சைனாவோட டீப் சீக் வந்துச்சு. இது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பு உண்டாச்சு. ஏன்னா குறைந்த பொருட்செலவில் சாட் ஜிடிபியே வந்து டேமேஜ் பண்ணுற அளவுக்கு வந்து டீப் சீக் இருந்தது. ஸோ இந்த மாதிரியான பெரும் நிறுவனங்கள் வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் முன்னேறி போய் கொண்டிருக்கும் பொழுது ட்விட்டர் தளத்தை, எக்ஸ் தளத்தை எப்படி நம்ம கொண்டு போகிறது அப்படிங்கிறது வந்து எலன் மஸ்க்கு ஒரு பெரிய சவாலாகவே இருந்தது. Because அவர் இது மட்டுமே ஒரு தொழிலாக பண்ணலை, அவருக்கு ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குது, அவருடைய பெரிய சோர்சஸே அதுதான். அப்படிங்கும்போது ட்விட்டரை பற்றி அவர் பெருசாக அக்கறை எடுத்துக்கவோ அதுக்குண்டான டைம் ஸ்பெண்ட் பண்ணவோ முடியாது. அதே சமயம் ஏஐ பயன்பாடு எவ்வளோ முன்னணியில் இருக்கிறது மற்ற எல்லாத்தை விட அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ தன்னுடைய ஷேர்ஸ் எல்லாம் வந்து வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் அதே சமயம் ஏஐ தொழில்நுட்பத்தில் ஒரு மேம்படுத்த தரவுகளையும் டேட்டாவையும் அப்டேட் பண்ணுறதுக்காகவும் இந்த ட்விட்டர் தளத்தை, எக்ஸ் தளத்தை பயன்படுத்துறதுக்கு அவர் முடிவு செய்திருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட உலக அளவில் வந்து அறுநூறு கோடி பயனாளர்கள் வந்து ட்விட்டர் தளத்தில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரெகுலராக. ஸோ இப்போ ஒரு ஏஐ டெவலப் பண்ணணும்னா அதில் முக்கியமான ஒரு செலவினமே பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமரோட டேட்டா, அந்த ப்ராம்ப்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது, ஒவ்வொரு கட்டளைக்கும் என்னென்ன ஆன்சர் வேணும் அப்படிங்கிற அந்த தரவுகளை உள்ளிடுவது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்தான். ஸோ சைனாவோட ச டீப் சீக்கே வந்து இந்த ஒரு விஷயத்துல தான் வந்து ரொம்ப எக்கனாமிக்காக கொண்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ அப்போது இந்த ட்விட்டர் பயனாளர்கள் எல்லாருமே வந்து அவங்க மூலியமாவே வந்து ஒரு ஏஐ எப்படி வந்து நம்ம ஃபுல்லாக டெவலப் பண்ண முடியும், ஏஐயின் மேம்பட்ட தரவுகளை நம்ம எப்படி கட்டமைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ட்விட்டரை, அதாவது எக்ஸ் தளத்தை எக்ஸ் ஏஐக்கு கன்வெர்ட் பண்ணுறது மூலியமா அவங்களுடைய அந்த ஃபீச்சர்ஸை ஈஸியாக அணுக முடியும் அப்படின்னும் அவர் கால்குலேஷன் பண்ணியிருக்கலாம். எது எப்படி இருந்தாலுமே தன்னுடைய நிறுவனத்தை இன்னொரு நிறுவனத்துக்கு, அதாவது தன்னுடைய நிறுவனத்துக்கு விற்பனை பண்ணுறதுக்கு காரணம் இல்லாமல் எதுவும் அவர் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு உங்கள் ஏதாவது விஷயம் தோணுச்சு, இந்த காரணம் இருக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம இதை பற்றி இன்னும் நிறையா பேசலாம். ஏன்னா ஒவ்வொரு பிஸ்னஸ் நியூஸும் இது ஏன் நடந்தது, இது எதுக்காக நடந்தது, இதனால் என்ன ஆகும் அப்படிங்கிற விளைவுகள் எல்லாம் நம்ம பேச பேசத்தான் நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு முன்னேற்ற பாதையில் போக முடியும். Thozhirkalam channel பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்களை நிறையா பேசிகிட்டு இருக்கு. அதில் இது மாதிரியான விஷயங்களை பேசலாம், பேச வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் கருத்துக்கள் மூலியமாக தான் நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்கள் ஃபீட்பேக்கை ரொம்ப இம்பார்ட்டன்ட், கமெண்டில் தெரிவிங்க. இன்னும் என்னென்ன பிஸ்னஸ் நியூஸ் எல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறது மூலிமா நம்ம அடுத்த கட்ட முன்னேறத்துக்கு வழிவகை செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்ல தகவல்களை தெரிவித்து தருகிறோம். எங்களுக்கு ஆதரவளிங்கள். நன்றி.